Iran மற்றும் இஸ்ரேலுக்கு இடையேயான அந்த தாக்குதல் நிகழ்ந்த நிலையில் இஸ்ரேலில் வசிக்கக்கூடிய இந்தியர்கள் அந்நாட்டு அதிகாரிகள் சொல்லக்கூடிய உத்தரவுகளை பின்பற்றி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் சுசித்ரா இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சுசித்ரா, என்னென்ன அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது?
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான தாக்குதலானது கடுமையாக இருக்கும் நிலையில் தற்பொழுது இஸ்ரேலில் உள்ள இந்தியர்களுக்கு அதிக எச்சரிக்கை அறிவிப்பை இந்திய அரசாங்கமானது வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகத்தினுடைய அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்தியர்கள் பாதுகாப்பாக தங்கள் இருக்கும் இடங்கள் அமைதியாக இருக்க இருக்கும்படி தற்பொழுது அந்த அறிவிப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இந்தியருடைய பாதுகாப்பு குறித்து இஸ்ரேல் அரசாங்கத்துடன் ஆலோசித்து வருவதாகவும் அவ்வப்போது அந்த நிலைமையை தெரிந்து அறிந்து கொண்டு வருவதாகவும் தற்பொழுது இஸ்ரேல் உள்ள இந்திய தூதரகமானது கூறியிருக்கிறது. மேலும் தேவைப்படுபவர்கள் அவசர உதவி எண்களை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் அந்த அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த கூகுள் படிவத்தில் இந்தியர்கள் அனைவருமே தங்களுடைய விவரங்களை பதிவு செய்ய வேண்டும், தேவைப்படும் பட்சத்தில் அவர்களுக்கான உதவிகளை இந்திய தூதரகமானது செய்யும் என்ற ஒரு அறிவிப்பையும் தற்போது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் இருக்கும் இந்தியர்கள் அனைவருமே பாதுகாப்பாக அவர்களுடைய தங்கும் இடங்கள் பத்திரமாக இருக்க வேண்டும் எனவும் உடனடியாக எந்த ஒரு உதவி தேவைப்பட்டாலும் இந்திய தூதரகத்தை நாட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் தற்பொழுது இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகமானது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அவர்கள் இந்தியர்களுடைய பாதுகாப்பு என்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதற்கான அனைத்து உதவிகளையும் இந்திய தூதரகமானது செய்யும் என்ற ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது செய்துள்ளது. அபிநயா.
இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு இந்தியா கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் சார்ந்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.